அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, என்றைக்கு நீங்கள் இந்துக்களை சிரித்த முகத்தோடு வரவேற்கிறீர்களோ, உங்களுக்காக உயிரையும் கொடுப்பதற்கு ஒருவன் வருவான் என்றால் அவன் ஹிந்துவாகத்தான் இருப்பான் என்பதை இஸ்லாமிய சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தூண்டி விடுகிற பயங்கரவாதிகளோ அல்லது அடிப்படைவாதிகளோ அல்லது வாக்கு வங்கிக்காக உங்களை திசை திருப்புகிற அரசியல் கட்சிகளோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வரமாட்டார்கள். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அரசியலுக்கு பலியாகக்கூடிய அற்ப விளையாட்டில் நீங்கள் பணிந்து விடக் கூடாது. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நாடு பயங்கரவாதத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருந்தது. எங்கு பார்த்தாலும் குண்டுவெடிப்புகள். பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தின் மூளைச்சலவைக்கு இந்த பாரதத்தில் உள்ள இஸ்லாமிய இளைஞர்களை பல பேர் பலியானார்கள். அதனால அப்பாவி இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். எங்களை போன்ற ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்களை தேடி தேடி கொள்வதற்காக மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த நிகழ்வு தொடரக்கூடாது என்பதுதான் நம்ம எல்லோருடைய நோக்கம். ஏன் இஸ்லாமியருடைய நோக்கமும் அதானே. ஆனால் அதை கட்டுப்படுத்த வேண்டுமா இல்லையா? அதை தடுப்பது இஸ்லாமிய மக்களின் கடமையா இல்லையா? இன்றைக்கு என்ன நடக்கிறது? ஆம்பூர்ல துப்பாக்கி வாள் என்று பயங்கர ஆயுதத்தோடு மூன்று இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எதற்காக கைது செய்யப்பட்டார்கள்? அவர்களுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? இன்றைய தேதி வரைக்கும் காவல்துறை சொல்லல. ஏன் மறைக்கிறீங்க? வாக்கு வங்கி என்பதற்காக அந்த பயங்கரவாத செயல் மறைக்கப்படுகிறது. அதே போன்று கோயம்புத்தூர்ல மதரசா நடத்துகிறோம் என்று அப்பாவி இளைஞர்கள் திருக்குரானை படிக்க வரக்கூடியவர்களை தீவிரவாதத்திற்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வேளையிலே இரண்டு இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். மத்திய புலனாய்வு முகமை வருகிறது, கைது செய்யப்படுகிறார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவருடைய பின்னணி என்ன, அவர்களுக்கு பின்னால் என்ன சதி திட்டம் தீட்டப்பட்டது என்பதை பற்றி காவல்துறை இன்றைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கா? சொல்லல. ஏன் மறைக்கிறீர்கள்? அற்ப வாக்கு வங்கிக்காக இதை செய்கிறீர்கள்.